ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பாக 28.02.2024 புதன்கிழமையன்று காலை 8 மணி அளவில் மேடவாக்கம், சோழங்கநல்லூர், பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 555 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் பதஞ்சலி அக்குபஞ்சர் சென்டர், மேடவாக்கம், சென்னை, திருமதி சுபாஷினி சென்னை, திரு பிரவீன் மற்றும் திருமதி கனிமொழி ஆதம்பாக்கம் சென்னை மற்றும் ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை அன்பர்கள் சென்னை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு குணசேகரன், அலைபேசி எண் 9443987286. நன்றி, வணக்கம்.